சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் சகோதரிகளே. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டான ஒரு ரெசிபி சகோதரிகளே. பார்த்திங்கன்னா இன்றைக்கி 100 பாசி பருப்பு 100 துவரம் பருப்பு கழுவி எடுத்து வந்துருக்கேன். பரங்கிக்காய் விதை, அதாவது காஞ்ச திராட்சை, முந்திரி, கல் உப்பு சேர்த்து நல்லா மூடி போட்டு ஒரு 5 விசில் 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம் சகோதரிகளே. ரொம்ப குழையக்கூடாது சகோதரிகளே, கொஞ்சம் அப்படியே சொல சொலையாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியே பாருங்கள், பாசி பருப்புலாம் அப்படியே பூத்து போயிருக்கு பாருங்கள். அப்படியே முத்து முத்தாக தெரியணும் ஜவ்வரிசி. அவ்வளோதான், அது அப்படியே இருக்கட்டும். அதில் வந்து இப்போ இன்றைக்கி 200 பால் எடுத்துருக்கேன் சகோதரிகளே. நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் இருக்கட்டும். அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும் சிம்மிலேயே. அவ்வளோதான் சகோதரி. இதில் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைன்னா வெள்ளை சக்கரை கூட சேர்த்துக்கலாம் சகோதரிகளே. நாட்டு சக்கரை தான் ரொம்ப நல்லது. அதை சேர்த்து விட்டு அப்படியே லேசாக கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து அதாவது சுக்கு பொடியும் ஏலக்காய் பொடியும் சேர்ந்து தான் நான் நுணுக்கி வச்சுருக்கேன் ஏற்கனவே. அதை இப்போ கொஞ்சம் சேர்த்து பாருங்கள். ஒரு கொதி போதும் சகோதரிகளே. எல்லாம் சூப்பரான ஒரு ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். வாசனை பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா 2 ஸ்பூனு நெய் விட்டுக்கலாம் சகோதரிகளே. இதில் நெய் வேணாங்கிறதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே எல்லாம் விட்டு விசில் விட்டுட்டேன். நல்லா மலர்ந்துருக்கு பாருங்கள் முந்திரிலாம் சூப்பராக. சகோதரி நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.